Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி வந்து சௌச்சௌ வச்சு ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். அதே போல் மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். ஸோ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த chow chow கூட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் சாம்பார் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்க்கும் போது நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து செஞ்சுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் வந்து chow chow வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் வந்து வெயில் காலம் வரப்போகுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா chow chow, முள்ளங்கி, நம்ம இந்த நீர் காய்கறி எல்லாம் அடிக்கடி எடுத்துக்கணும் வெயிலுக்கு. ஸோ அதனால் chow chow வச்சு இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்துக்கு இல்லை, நீங்கள் இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து நைட்டு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா காயும் வெந்துடும். அந்த வெங்காயம் தக்காளியோடு நம்ம சேர்த்து அந்த chow chow நல்லா வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து காய் வேகிற அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் மட்டும் வேக விட்டுருங்க. காய் நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு அரை மூடி அளவுக்கு சின்ன தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து சேர்த்துக்குவோம். தேங்காய் வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லைன்னா தேங்காய் பாலாக எடுத்து சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், chow chow கூட்டு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நல்ல கெட்டி பதம் வேணும் அப்படின்னா கெட்டியாக விட்டுக்கோங்க. இல்லைன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான கூட்டு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thank you.